நம்முடைய யூடியூப் சேனலை சார்ந்த அனைவருக்கும் செந்தில்குமாரனுடைய வணக்கம். இன்றைய புத்தக விமர்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் நாம் பார்க்க போகிற புத்தகம் அப்படின்னா தாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் இல்லை என்ன மாதிரியான சந்தேகங்கள் வந்தாலும் அதுக்கு விடையை கே கே தேடுனீங்க அப்படின்னா இந்த புத்தகங்கள் நிச்சயமாக வந்து பதில் சொல்லும். இன்னொரு விஷயம், இந்த புத்தகம் அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ரெண்டரை லட்சம் பிரதிகள் விற்கப்பட்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து மகாத்ரா யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் எழுதியிருக்கார். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தகவல்கள் வந்து இருந்தாலும் நமக்கு வந்து பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகமாக இந்த புத்தகம் நிச்சயமாக இருக்கும். இந்த புத்தகத்தை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சுள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதிப்பகத்தார் வந்து இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய முந்நூற்றி ஐம்பது ரூபாய் இந்த புத்தகத்தினுடைய விலை. அற்புதமான புத்தகம். ஏன்னா நம்ம நம்ம மன கஷ்டங்களை இன்னொரு மனுஷனோட பகிர்ந்துக்கும் போது இன்றைக்கி நமக்கு நண்பர்களாக இருக்கிறவர்கள் நாளைக்கு நமக்கு எதிரிகளாக மாறலாம் அல்லது துரோகிகளாக மாறலாம், எப்படி வேணால் மாறலாம். அப்போது நமக்கு கஷ்டம் வரும்போது நம்முடைய கஷ்டங்களை சொல்லி நம்மளை மேலும் கஷ்டத்தை உண்டாக்கிடுவாங்க. அதனால் நம்ம அந்த மாதிரி ம நம்முடைய கஷ்டங்களையும் நம்முடைய வேதனைகளையும் மனிதர்களிடம் சொல்வதை விட மனசுக்கு பிடிச்ச புத்தகங்களோடு நம்ம அதை பகிர்ந்துக்கலாம். இல்லை அந்த மனசுக்கு பிடிச்ச புத்தகங்கள்லேருந்து அதுக்கான ஆறுதலை நம்ம தேடலாம் அப்படின்றது தான் இந்த புத்தகத்தினுடைய முக்கியமான நோக்கமே, தாயம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த புத்தகத்தை பற்றி நம்ம நிறைய விஷயம் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வராரு. அதில் நான் ஒரே ஒரு பகுதியை மட்டும் எடுத்து உங்களுக்கு சொல்லிவிட்டு இந்த புத்தகத்தை பற்றி நிறைவு செய்யலான் இருக்கேன். அதாவது ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பின்னாடி அந்த ஆளுமைகளை வழிநடத்தக்கூடியவர்கள் சில பேர் இருப்பாங்க. இப்போ குறிப்பாக வந்து நம்ம சச்சின் டெண்டுல்கர் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு பின்னாடி ராம்நாத் அச்ரேக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருந்தார். சச்சின் அவருக்கு சச்சின் அளவுக்கு அவர் மிகப்பெரிய புகழ் பெற்றவரா அப்படின்னா இல்லை. ஆனால் இருந்தாலும் சச்சினுடைய ப்ளஸ் எது மைனஸ் எதுன்னு பார்த்து சச்சினை வந்து எந்த வழியில் கொண்டு போகணுமோ அந்த வழியில் கொண்டு போயிட்டு புகழினுடைய உச்சிக்கு அவரை கொண்டு போய் விட்டார். அதே மாதிரி ஓஎன் நம்பியார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிடி உஷா, தங்கமங்கை பிடி உஷாவினுடைய பயிற்சியாளர். அவரும் வந்து பிடி உஷாவுக்கு வந்து ஹண்ட்ரட் மீட்டரா, டூ ஹண்ட்ரடா, ஃபோர் ஹண்ட்ரடா எது வந்து உனக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்கிறத பார்த்து உனக்கு உன்னுடைய ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இதை நீ செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிடி உஷாவை கரெக்டாக ட்ரெயின் பண்ணி ஒரு மிகப்பெரிய தங்கமங்கையாக மாற்றின அந்த ஒரு மிகப்பெரிய கோச் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓஎன் நம்பியார் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இப்போ நம்ம மகாபாரதம் இதிகாசம் சொல்லக்கூடிய நம்முடைய மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியாருடைய சீடன் தான், மாணவன் தான் அர்ஜுனன். ஆனால் அந்த அர்ஜுனன் பாரத போரில் துரோணாச்சாரியாரையே வந்து வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்று இருக்கான் அப்படின்னு சொன்னால், அப்போது அது முழுக்க முழுக்க அந்த அர்ஜுனனை உருவாக்கிய துரோணாச்சாரியாரினுடைய பெருமையை தான் சார். இப்படி யாராவனா இருக்கட்டும், வாழ்க்கையில் வந்து மேலே வரணும் அப்படின்னா அவர்களுக்கு பின்னாடி இருந்து அவர்களுடைய குறை நிறைகளை சொல்லி வாழ்க்கையில் பட்டை தீட்டி அவர்களை ஜொலிக்க வைக்கிறார்கள். அப்போது அந்த மாதிரி வந்து மற்றவர்களுடைய பார்வை நம்ம மேல் பட்டு நம்மை வந்து நாம் சரி செய்து கொள்ளுகிற அந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு இந்த புக்கில் ஒரு இடத்துல சொல்கிறார். அடுத்ததாக இப்போ நமக்கு வந்து ஆரம்ப கல்வியில் இருப்போம். அதாவது நம்ம வந்து எல்கேஜி யூகேஜி சேர்ந்து ப்ள ஒன் டூ அந்த மாதிரி அப்படியே போயிட்டு ப்ளஸ் டூ முடிப்போம். அதுக்கப்புறம் மருத்துவமோ பொறியியலோ இல்லை சட்டமோ ஏதோ ஒரு துறையில் மிகப்பெரிய ஆளாக நம்ம மாறிடுவோம். ஆனால் நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த அந்த ஆசிரியர்கள் இன்னமும் அதே இடத்துல அதே எல்கேஜி பசங்களுக்கு புதுசாக வரவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. நாம் எவ்வளவுதான் உயரத்துக்கு போனாலும் கூட, நாம் எவ்வளோ பெரிய வெற்றியை அடைஞ்சிட்டாலும் கூட, அந்த வெற்றிக்கெல்லாம் காரணம் அவர்களுடைய அறிவில் கிடை அவர்களுடைய அறிவில் அந்த ஆரம்ப கல்வியில் நமக்கு கிடைச்ச அந்த அடிப்படை அப்படின்றத நம்ம மறந்துடவே கூடாது. சூரியன்ட்டிருந்து ஒளியை பிரிச்சிட்டிங்கன்னா சூரியன் ஒன்றுமே இல்லை. ஒரு மண் பானையிலிருந்து மண் துகள்களை எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த மண்ணுன்றதே அடையாளம் இல்லாமல் போயிடும். அது மாதிரி ஒவ்வொரு பொருள்கிட்டையும் அதுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய பொருள் எடுத்துட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் மாணவர்களாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அவருடைய வழிகாட்டிகள், அவர்களுடைய போதனைகள்லாம் அவங்ககிட்ட இருந்து எடுத்துட்டிங்கன்னா நாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறார். எவ்வளோ ஒரு உண்மையான வரிகள் பாருங்கள். அப்புறம் இன்னும் ஒரு இடத்துல இதுலேயே வந்து ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறார். அது ரொம்ப அற்புதமான கதை. ஒரு கணக்குவாதியாருடைய கிளாஸில் வந்து ஒரு பையன் ரொம்ப சேட்டை பண்ணியிருந்திருக்கான். இவர் வந்து என்ன கணக்குவாதியார் என்ன பண்ணிருக்காரு, போர்டில் வந்து ஒரு ஆயிரம் அப்படின்னு போட்டு எழுதிட்டு இது எவ்வளோடா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவனை எழுப்பி இது எவ்வளோன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவன் எழுந்திருச்சு ஆயிரம் சார் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரி, அதுக்கு அந்த ஆயிரத்துக்கு பக்கத்தில் இன்னொரு ஜீரோ போட்டு இது இப்போ இப்போ எவ்வளோடா அப்படின்னு கேட்டிருக்காரு. பத்தாயிரம் சார் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரி, அந்த ஆயிரத்துக்கு பத்தாயிரத்துக்கு முன்னாடி அந்த ஒன்றுக்கு முன்னாடி ஒரு ஜீரோவை போட்டு இப்போ இது எவ்வளோடா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்பயும் பத்தாயிரம் தான் சார் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஒரு நிமிஷம் அப்படியே அவனை பார்த்துட்டு அப்புறம் அந்த ஆசிரியர் பேசினாராம். அதாவது முக்கியமான ஒரு எண்ணுக்கு பின்னாடி முக்கியமில்லாத ஒரு எண்ணை போட்டால் அதுக்கான மதிப்பு கூடுது. அதே முக்கியமான எண்ணுக்கு முன்னாடி முக்கியமில்லாத ஒரு எண்ணை போட்டால் மதிப்பு மாறல அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி தான் மாணவன் ஆசிரியர் உறவும். ஆசிரியர் பின்னாடி நீ இருந்து கற்றுக்கிட்ட அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கை உயரும். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக இருந்து நீ இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்த வகுப்பில் அப்படின்னு சொன்னால், எனக்கு முன்னாடி நீ என்ன வேணால் பண்ணிகிட்டு இருக்கலாம், எனக்கு முன்னாடி நீ போகணும்னு நினச்ச அப்படின்னா உனக்கான மரியாதை என்ன ஆகுன்றதை நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னார். ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நம்முடைய நலம் விரும்பிகள், பயிற்சியாளர்கள், குருக்கள் யார் வேணா இருக்கட்டும், நாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளை கழித்து விட்டு நம்மை பார்த்தால் நாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஒரு அற்புதமான கதையை வந்து அந்த இடத்துல தாயம்ன்ற புத்தகத்தில் வச்சுருக்கார். இது மாதிரி எண்ணற்ற பல விஷயங்கள் வாழ்க்கைக்கு உதவக்கூடிய பல்வேறு கதைகளும் பல்வேறு விளக்கங்களும் இருக்கிறது. அருமையான புத்தகம், நிச்சயம் வாங்கி படியுங்கள். நல்ல ஒரு பயனுள்ள புத்தகமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் புத்தகத்தை சேகரிக்கக்கூடிய ஆர்வலர்களாக இருந்தால் புத்தக அலமாரிகளை இந்த புத்தகம் நிச்சயம் அலங்கரிக்கும். நன்றி.